வணக்கம். நாம இந்த வீடியோவில் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழியை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் தான் doctor Tharshi King. So உடல் எடையை குறைக்கிறதுக்கு இப்போ நிறைய பேர் பின்பற்றுகின்ற ஒரு மிகச்சிறந்த வழியாக வந்து லோ கலோரிஸ் மெத்தட் வந்து பயன்படுத்தப்படுது. லோ கலோரிஸ் மெத்தட் என்ற என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னுக்கு கலோரி என்றால் என்னென்னு பார்ப்போம். அதாவது கலோரி என்றால் நாம சாப்பிட்ற சாப்பாடுல நமக்கு கிடைக்கின்ற சக்தியை தான் கலோரி என்று சொல்லுவாங்க. ஸோ சில உணவுகளுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டாலுமே அதிக சக்தி கிடைக்கும், அதாவது அதிக கலோரிஸ் கிடைக்கும். அதே மாதிரி சில உணவுகளுக்கு அதிகமாக சாப்பிட்டாலுமே குறைஞ்ச அளவு கலோரிஸ் தான் கிடைக்கும். ஸோ இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் குறைஞ்ச அளவு சக்தியை கொடுக்குற உணவுகளை அதிக அளவு எடுத்துக்கொள்வாங்க. அதே மாதிரி கூடிய அளவு சக்தியை தரக்கூடிய, அதாவது கூடிய அளவு கலோரிஸ் எடுக்கின்ற உணவுகளை வந்து குறைச்சு கொள்வாங்க. சில பேர் வந்து அவாய்ட் பண்ணி கொள்வாங்க. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக வந்து ரெண்டாயிரம் கலோரிஸ் தேவைப்படுது. ஆனால் இவங்க எடுக்கிற உணவுல இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கலோரிஸ் அளவை பார்த்தோம்னா ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு கலோரிஸ் தான் கிடைக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து கிடைக்கிற சக்தியில வந்து இவங்க சாப்பிட்ற சாப்பாட்டால இவங்களுக்கு கிடைக்கிற சக்தியை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பாதி அளவு தான் இவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இவங்க வந்து குறைஞ்சளவு கலோரிஸ் இருக்கிற உணவுகளை வந்து அதிக அளவு எடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன் தானே. ஸோ அப்படி என்னென்ன உணவுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா காலிஃப்ளவர், கோவா, ப்ரொக்கோலி, வெள்ளரிக்காய், ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை வந்து இவங்க அதிக அளவு எடுத்துக்கொள்வாங்க. அதே மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸில் வந்து குறைஞ்ச அளவு கலோரிஸ் தான் காணப்படுது. அதே மாதிரி சில ஃப்ரூட்ஸ்லேயும் வந்து குறைஞ்ச அளவு கலோரிஸ் காணப்படும். ஸோ இதை வந்து இவங்க அதிக அளவு எடுத்துக்கொள்வாங்க. என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வாட்டர்மெலன், ஆப்பிள், ஆரஞ்சு, பப்பாசி, ஸ்ட்ராபெரி இப்படியான ஃப்ரூட்ஸ் ஐட்டங்களை வந்து அதிக அளவு எடுத்துக்கொள்வாங்க. அதே மாதிரி கூடிய அளவு கலோரிஸ் இருக்கிறது, ஹை கலோரிஸ் இருக்கிற ஃப்ரூட்ஸை வந்து குறைச்சு கொள்வாங்க. இல்லை சில பேர் அவாய்ட் பண்ணி கொள்வாங்க. ஸோ அப்படி என்னென்ன உணவுகளில் வந்து அதிக அளவில் கலோரிஸ் காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் சிக்கன், பொரிச்ச மீன், அதே மாதிரி கேக்ஸ், ஐஸ்கிரீம், புட்டின், ஃபாஸ்ட் ஃபுட்ஸில் கிடைக்கக்கூடிய கடைகளில் சாப்பிடக்கூடிய உணவுகள், ஸோ இதுகளில் வந்து அதிக அளவில் கலோரிஸ் இருக்கும். ஸோ இதை வந்து இவங்க கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி கொள்வாங்க அல்லது குறைச்சி கொள்ளுவாங்க. ஸோ இந்த லோ கலோரி ஃபுட்ஸ் எடுக்கிறவங்க வந்து அதிகமாக கலோரிஸில் இருக்கின்ற உணவுகளை வந்து குறைச்சி கொள்வாங்க. குறைஞ்ச அளவு கலோரிஸ் எடுக்கிற உணவுகளை தான் இவங்க எடுத்துக்கொள்வாங்க. அதே மாதிரி இவங்களுடைய உணவு பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா நம்ம வந்து காலை, மத்தியானம், இரவு அப்படின்னு மூன்று வேளை சாப்பிடுவோம் தானே. அதே மாதிரி இவங்க சாப்பிடுகின்ற மூன்று வேளையில் காலை அல்லது இரவு, சில பேர் வந்து காலை இரவு ரெண்டுமே சேர்த்து இவங்க சூப் ஐட்டமோ அல்லது ஃப்ரூட் ஜூஸ் ஐட்டமோ இலைக்கஞ்சி வடிவில் தான் சாப்பிடுவாங்க. அதாவது வந்து திரவ நிலையில தான் இவங்க உணவு எடுத்துக்கொள்வாங்க. நாம சாப்பிடுகின்ற ரெகுலரான சாப்பாடுகளை இவங்க சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி மத்தியானத்துல இவங்க எடுக்கிற, அதாவது லஞ்சில் இவங்க எடுக்கிற உணவுல வந்து பெரும்பாலான உணவுகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆகவும் ஃப்ரூட்ஸ் ஐட்டமாக தான் இருக்குமே தவிர இவங்க வந்து பொரிச்ச நிலையில் இருக்கிற உணவுகளை வந்து ஏழுமான வரைக்கும் குறைச்சு கொள்வாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நைட்டில் காணப்படுகின்ற சாப்பாட்டை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுவாங்க. அதாவது வந்து வெறும் வயிற்றோட தான் போயிட்டு இவங்க படுப்பாங்க. ஸோ இப்படியா வந்து இவங்களுடைய கலோரிஸ் அளவை குறைச்சு கொள்ளுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய உணவுல வந்து பெரும்பாலான உணவுகள் வந்து பொரிச்ச நிலையில காணப்படாது. இவங்க சாப்பிட்ற சாப்பாடு வந்து பொதுவாக வந்து பாயில் பண்ண நிலையிலையோ ஸ்டீம் பண்ணப்பட்ட நிலையிலோ தான் இவங்க வந்து உணவுகளை எடுத்துக்கொள்வாங்க. இன்னும் சில பேர் வந்து ஜூஸ் வடிவில், இலைக்கஞ்சி வடிவில் இப்படியான நிலையில இவங்க எடுத்துக்கொள்ளுவாங்க. ஸோ இப்படி தான் இவங்களுடைய உணவு பேட்டர்ன் காணப்பட போகுது. ஸோ இப்படி தான் இவங்க வந்து பாடி வெயிட்டை குறைக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மெத்தடில் இருக்கிற மிக முக்கியமான நன்மை அப்படின்னு பார்த்தா பாடி வெயிட் குறையிறது தான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மெத்தடை பின்பற்றுகின்ற பெரும்பாலான பேருக்கு வந்து பாடி வெயிட் நல்லாவே குறையும். ஸோ இதுதான் இந்த மெத்தடில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு நன்மை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிக உடற்பருமன் இருக்கிறதால வரக்கூடிய பிரச்சனைகளான கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், சீனி, ஸோ இப்படியான பிரச்சனை எல்லாமே இவங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி வந்து ஆர்த்ரைட்டிஸ், ஹார்ட் ப்ராப்ளம், ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இவங்களுக்கு வந்து குறையிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் இந்த மேலில் இருக்கிற மிக முக்கியமான நன்மை. தீமை இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ஆமாம், இந்த மேலேயும் தீமைகள் இருக்குது. ஸோ இந்த மாரியில் காணப்படுகின்ற தீமைகளில் பார்த்தோம்னா மிக முக்கியமாக வந்து உங்களுக்கு பசி தாங்காத ஒருத்தர், பசி உங்களுக்கு அதிகமாக இருக்கும், அது பசி அதிகமாக எடுக்குது, இப்படியானவங்க வந்து இந்த மாதிரி சாப்பாடுகளை எடுத்துகிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து பசி வந்து தீராது, உங்களுக்கு பசிச்சுட்டே இருக்கும். அதே மாதிரி அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க, கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, இவங்கெல்லாம் இந்த மாரி இருக்கிற நேரம் வந்து இவங்களுக்கு வந்து இந்த அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு வந்து லோ ப்ரெஷர், லோ சுகர் இப்படியான ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க வந்து இந்த மெத்தட்டை பின்பற்ற நேரம் வந்து அவங்களுக்கு வந்து இன்னுமே லோ சுகர், லோ ப்ரெஷர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதால் வந்து இவங்க வந்து சடனாக டெத்தாக இருக்க சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி மயக்கம், தலை சுற்றல் இது வர்றதுக்கான சான்ஸும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு சாதாரண ஒருத்தர், அதாவது வந்து சீனி, கொலஸ்ட்ரால், ப்ரெஷர் எதுவுமே இல்லை, பட் நீங்கள் வந்து ஹெவியான ஒரு ஒர்க் பண்ணுறவர், அதே மாதிரி உங்களுக்கு உடல் பருமன் அதிக அளவில் இருக்குது, அவங்களும் இந்த மெத்தட்டை எடுக்கிற நேரம் வந்து ஒரு வேளை நீங்கள் அதிகமாக உங்களுடைய சக்தி இழக்கிறதன் காரணமாக வந்து நீங்கள் தலை சுற்றல், மயக்கம் இப்படியான பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இதையும் தாண்டி இந்த மெத்தடை வந்து நீங்கள் கனகாலத்துக்கு ஃபாலோ பண்ண முடியாது. ஏன் முடியாது அப்படின்றா ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா இவங்க வந்து திரவ நிலையில உணவுகள் எடுத்துக்கொள்வாங்க. பட் நீங்கள் வந்து ஒரு ட்ராவலிங் பண்ணக்கூடிய ஒருத்தராக இருக்கிற டைமில் வந்து இது கிடைக்குமான்றது ஒரு சந்தேகம். அதையும் தாண்டி மிக முக்கியமாக வரக்கூடிய பிரச்சனை என்னென்னு பார்த்தோம்னா நம்மளுடைய உணவில் எப்பயுமே வந்து கார்போஹைட்ரேட் இருக்கணும், புரதம் இருக்கணும், கொழுப்பு இருக்கணும், விட்டமின்ஸ் இருக்கணும். ஸோ இதெல்லாமே சேர்த்த மாதிரி தான் நம்மளுடைய உணவு இருக்கும். பட் இவங்களுடைய உணவு பேட்டர்னை பார்த்தோம்னா இவங்க வந்து பொதுவாக வந்து விட்டமின் அண்ட் மினரல்ஸ் இதுக்கு தான் வந்து அதிக அளவில் ஃபோக்கஸ் பண்ணி இருப்பாங்க. கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு இதை வந்து வந்து இவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இதால் வந்து இவங்களுக்கு கார்போஹைட்ரேட் அளவு, கொழுப்பின் அளவு குறையிறதுக்கான சான்ஸ் அதிக அளவில் இருக்குது. ஸோ இதால் கொழுப்பு சத்து குறைபாடு, மாப்பொருளால் வரக்கூடிய குறைபாடு, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி புரதத்தை சில பேர் அவாய்ட் பண்ணி கொள்வாங்க. ஸோ புரதம் சத்து குறைபாடு காணப்படும். ஸோ இதால் வந்து முடி கொட்டுறது, தசையில் காணப்படுகின்ற பிரச்சனைகள், அதே மாதிரி மசில் வீக்னஸ், வீக்கான ஒரு மாதிரி உணர்வாங்க, தலை சுற்றல், ஸோ இப்படியான பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில பேர் என்னென்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடுல வந்து குறிப்பிட்ட காய்கறிகள், குறிப்பிட்ட ஃப்ரூட்ஸ் இதுகளை தான் அவங்க எடுத்துக்கொள்வாங்க. ஸோ இப்படி இருக்கனால வந்து விட்டமின்ஸில் காணப்படுகின்ற குறைபாடு கூட இவங்களுக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. என்ன doctor ஸ்டார்டில் நல்லதாக சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாமே தீமையாக சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மெத்தடை நான் பின்பற்றலாமா இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இப்போ வரும். ஸோ இந்த மெத்தட் வந்து உங்கள் உங்களுக்கு அதிக உடற்பருமன் இருக்குது, கட்டாயம் நீங்கள் உடற்பருமனை குறைக்கணும்ன்றவங்க வந்து நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை பின்பற்றலாம். யார் யாரெல்லாம் இந்த மெத்தடை பின்பற்றக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு லோ ப்ரெஷர், லோ சுகர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சாதாரணமான ஒரு நிலையிலாம் இருக்கீங்க, ஆனால் வந்து நீங்கள் ஒரு ஹெவியான ஒரு ஒர்க் பண்ணுறவங்க, அதிகமாக வேலை செய்கிறவங்களா இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மெத்தட்டை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக செய்யக்கூடாது என்றுதான் என்னுடைய அட்வைஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த மெத்தட்டை நீங்கள் எடுக்கிற சந்தர்ப்பங்களில் வந்து ஏழுமான வரைக்கும் மாப்பொருள் மற்றும் கொழுப்புணவுகளை வந்து குறைஞ்சளவாச்சு சேருங்க, கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணாதீங்க என்று தான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து புரதத்தை தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து காய்கறிகள், பழங்கள் இதெல்லாத்தையுமே வந்து செலக்டிவாக நாலஞ்சு பழங்கள் நாலஞ்சு காய்கறிகள் மட்டுமே எடுக்காமல் மாற்றி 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 நிறைய காய்கறிகள், கீரை வகைகள் இதெல்லாத்தையும் அதிக அளவில் சேருங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் வச்சுக்கொள்ளுங்க. அந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி உணவு பழக்கங்களை எடுத்துக்கொள்ளுங்க. தேவையான அளவுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து போதுமான அளவுக்கு தூக்கத்தையும் நீங்கள் வந்து இயலுமான வரைக்கும் கடைபிடிங்க. ஸோ இப்படி பண்ணுற நேரம் வந்து உங்களுக்கு வந்து உடல் எடை குறையும். அப்படி நீங்கள் பண்ணுற நேரம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துலேயே பாடி வெயிட்டில் நல்ல ஒரு சேஞ்ச் ஒன்று பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பாடி வெயிட் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் வந்த பிறகு, அதாவது உங்களுக்கு தெரியும் நீங்கள் இத்தனை கிலோக்கு வரைக்கும் வரணும்ன்ற மாதிரி நீங்கள் ஒரு டார்கெட் ஒன்று வச்சுருப்பீங்க. ஸோ அப்படி டார்கெட் வந்ததுக்கு அப்புறம் இந்த மெத்தட்டை நீங்கள் கம்ப்ளீட்டாக விட்டுட்டு நீங்கள் ரெகுலராக எடுக்கிற மெத்தட்டையே நீங்கள் பின்பற்றுங்க. ஆனால் வந்து உங்களுடைய சாப்பாட்டில் வந்து அதை வச்சுக்கொண்டு குறைக்கிறத பின்பற்றுங்க. அதாவது இந்த மெத்தட்டை கனகாலத்துக்கு அப்படியே ஃபாலோ பண்ண வேணாம் என்றதான் என்னுடைய அட்வைஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த மெத்தட்டை நீங்கள் பின்பற்ற நேரம் வந்து முடியுமான வரைக்கும் ஒரு நியூட்ரிஷன்டையோ அல்லது வந்து ஒரு டாக்டர்டையோ நீங்கள் கன்சியூம் பண்ணுறது நல்லம். அப்படி இல்லை என்ற பட்சத்தில் வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடில் எல்லாமே கொஞ்சமாச்சும் கிடைக்கிற மாதிரி பின்பற்றுறது நல்லம். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு அறிகுறிகள், மசில்ஸில் காணப்படுகின்ற வீக்னஸ், முடி கொட்டுற பிரச்சனை, இப்படி ஏதாச்சும் ஒரு அறிகுறி கிடைச்சிச்சின்னா அந்த மெத்தடை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் வந்து ரெகுலராக சாப்பிட்ற மெத்தட்டையும் நீங்கள் பின்பற்றுறது நல்லம். நாம் அடுத்த வீடியோவில் வந்து உடற்பருமன் குறைவாக இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது, அதே மாதிரி உடற்பருமனை அதிகரிக்கிறதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும், இதை பற்றி நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் டிக்டாக்ல பார்த்துருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுகிறேன். நன்றி.